எல்லோ ஃபேன்ஸ் ப்ரோ என்னங்க சொல்கிறது, அதாவது காளையா டீம் வந்துட்டு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. காளையா யாருன்னு கேட்டுறாதீங்க, நம்ம பாண்டியா தாங்க. சோட்டா பீம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதில் டம்மி பீஸு காளையா தான். காளையாவை கேப்டனாக போட்டு அந்த டீமையும் கவுத்தி விட்டாப்புல, அண்டு சிஎஸ்கே டீமையும் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் கவுத்தி விட்டு போயிட்டாப்புல என்றே சொல்லாங்க. ஓகேங்க, அதாவது எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்தது ஆரம்பத்துலேருந்து. மும்பை கேகேஆர் மேட்ச்சில் கேகேஆர் முதல் பேட் பண்ணாங்க. சொந்தமன் எம்ஐ சொந்தமன், ஓகேவா. வான்கடேயில் அவங்க தானே பெஸ்ட்டு வாத்தி ரைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நடந்தது. உப்பு 5, உக்ரைன் 8, அண்டு முதுகு இன்ஜுரி ஐயர் 6, நம்ம வெங்கி வந்துட்டு 76. ஒரு நல்ல வேலை பார்த்து விட்டாரு. ரசையில வந்துட்டு அவுட் பண்ணி விட்டாரு. 17 ஓவரில் செம்ம ஃபார்மில் இறங்கினாருங்க. அப்பாடா, ஒரு பெரிய மலமுழுங்கி அவுட் பண்ணிட்டாங்க, சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஆரவாரமாக எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே காலரை தூக்கி விட்டு கத்தோ கத்துன்னு கத்துனோம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்கோரும் அதே மாதிரி தான் இருந்தது, 169. ஏண்டா மும்பை வான்கடே மைதானத்தில் இதெல்லாம் மும்பைக்கு 10 மாடா, சும்மா எச்எல்எஸ் ஸ்கோர் மாதிரி அப்படின்னு தாங்க நினச்சோம். ஆனால் நடந்ததே வேற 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 மாதிரி என்று தான் சொல்லணும். உண்மையிலேயே அதாவது இந்த வருடம் ipl கேப்டன்கள் பண்ணுறது யாருக்குமே புரியாத புதிராக இருக்குங்க. சிஎஸ்கே டீமில் மொயின் அலியை முன்னுக்கு அனுப்பி விட மாட்டாங்க, ஏகப்பட்ட எரார் நடக்குதுன்னு வைங்களேன். அதே மாதிரி லோ ஸ்கோர் அடித்தா பத்ரனாவுக்கு பவர் பிளேல ஓவர் கொடுக்க மாட்டாங்க. எல்லா கேப்டன்களுமே இப்படி தான். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ஸ்ரேயஸ் ஐயர் நச்சுன்னு பண்ணாருங்க கேப்டன்சி. ஸ்கோர் அடிச்சது 1.5 ஸ்கோரு. இங்கே வந்துட்டு பவர் பிளேல சீமர்ஸே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்ட்ரென்த் என்ன அதை புரிஞ்சு கரெக்டாக வருணுக்கும் பவர் பிளேலேயே வருணும் நரேனுக்கும் போட விட்டாருங்க. அது எவ்வளோ பெரிய ப்ளஸ் ஆச்சுன்னு தெரியுமா? தன்னோட ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சு பந்து வீச சொல்றாரு பாருங்க. அங்கே தான் கேகேஆர் வந்துட்டு மும்பையை லாக் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. டக்கு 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 டக்குன்னு உக்ரைன் வந்துட்டு 2 விக்கெட் எடுக்கிறாரு, அண்ட் சுனில் நாராயண் 2 விக்கெட் எடுக்கிறாரு. அப்படியே பிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. என்ன சொல்றது, ரோஹித் 11 செம்மையாக உருப்பிட்டு போயிடும். T20 world கப்பில் இவர் கேப்டன் வேற. அண்ட் சூரியகுமார் யாதவ் டீசெண்டாக கடைசி வரை போராடினாரு. ஆனால் வந்துட்டு என்னங்க சொல்றது, ஜெயிக்க முடியவில்லை என்று தான் சொல்லணும். மோசமான தோல்வியை தழுவி அவங்க ஆல்ரெடி வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ போன போக்கில் வந்துட்டு செம்ம கிரிட்டிக்கல், அதாவது வீட்டுக்கு போகிற சுச்சுவேஷனில் சிஎஸ்கே வந்திருக்காங்க. என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, நான் பாயிண்ட் டேபிள் தெளிவாக கொடுக்குறேன். செகண்ட் பிளேஸ் இனிமேல் நமக்கு கிடையாது, ஓகேவா. அதாவது முதல் பிளேஸில் ஆர்ஆர், செகண்ட் பிளேஸ் ஸ்லாட்டை வந்துட்டு கேகேஆர் பூர்த்தி பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். முதல் 2 பிளேஸ் வர்றது குவாலிஃபயர் 1ல தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிச்சு வராங்க பார்த்தீங்களா, அவங்க குவாலிஃபயர் 2ல மோதுவாங்க. அப்போ வந்துட்டு நம்ம முதல் 2 பிளேஸ்ல இருந்தால் ஃபைனல் போக 2 வாய்ப்பு இருக்கும், ஓகேவா, தோத்தாலும். பட் இனிமே அது நமக்கு இல்லை என்று தான் சொல்லணும். மும்பை வந்துட்டு மிகப்பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. காலியாக வந்ததுலேருந்து அந்த டீம் வந்துட்டு மும்பை கிடையாதுங்க, வெறும் பொம்மை என்று தான் சொல்லணும். பொம்மை தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காலியா ஏன் வராரு, எதுக்கு வராரு, வெளியே மட்டும் புஷப்ஸ் எடுக்கிறது, பந்தை அங்கிட்டு தூக்கி போடுறது இங்கிட்டு தூக்கி போடுறது, இதில் போதா குறைக்கு இந்த லட்சணத்தில் காலியா வைஸ் கேப்டன் வேறு T20 world கப்பில் உருப்பிட்டும்டா.
பாருங்களேன், டெஃபினட்டாக வந்துட்டு உழுது விட போகிறாங்க. இந்திய டீம் தூக்கில் தான் தொங்க போகிறாங்க. ஓகே, அதாவது என்னங்க சொல்கிறது, இன்னைக்கு மும்பை ஈஸியாக வின் பண்ணியிருக்கலாம். வின் பண்ணியிருந்தாங்கன்னா கிரிட்டு கிரிட்டு கிரிட்டுன்னு சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருப்பாங்க. அதனால தான் நான் தமிழ்ல அப்படி கொடுத்துருந்தேன். ஏன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்துட்டு அப்படியாவது கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறட்டுமே அப்படின்னு. டெஃபினட்டாக அந்த மாதிரி தாங்க இருந்தது. மும்பை வான்கடே மைதானத்தில் ஒரு 160 ரன்னை சேஸ் பண்ண முடியாதா எம்ஐனால? அதனால தான் நான் அவ்வளோ சந்தோஷமாக அப்படி வச்சேன். ஆனால் வந்துட்டு கடைசியில் இப்படி நடக்கும்னு எவனுமே எதிர்பார்க்கவில்லை என்று தான் சொல்லணும். கேகேஆர் வின் பண்ணி செகண்ட் ஸ்லாட்டை உறுதி பண்ணது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட குவாலிஃபைடு ஆகிட்டாங்க. இனிமேல் அந்த மூணாவது நாலாவது பிளேஸில் எஸ்ஆர்ஹெச் எல்எஸ்ஜி இருக்காங்க இல்லையா, அடுத்த ஐந்தாவது பிளேஸில் சிஎஸ்கே இருக்காங்க. இனி 3-4 பிளேஸ்க்கு தாங்க சிஎஸ்கே வந்துட்டு போட்டி போட முடியும். செகண்ட் பிளேஸ் வந்துட்டு இனிமேல் நமக்கெல்லாம் நம்மளை விட்டு பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம் கேகேஆர். அதனால வந்துட்டு நம்ம பிளே ஆஃப்குள்ளே வந்தாலும் என்னங்க சொல்கிறது, அதாவது ஃபைனல் போக 2 வாய்ப்புலாம் கிடையாது. எலிமினேட்டர் ரவுண்டில் ஜெயிச்சு அதுக்கப்புறம் குவாலிஃபயர் 2ல் ஜெயிச்சு தான் ஃபைனல் போகணும். ஓகேவா? இப்படி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் சிஎஸ்கேவுக்கு ஏற்படுத்தி விட்டாங்க என்றே சொல்லாங்க. மும்பை நம்ம பரம எதிரி நமக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய எதிரி ஆயிட்டாங்க. பட் இருந்தாலுமே அண்டர் ப்ரெஷர் தாங்க தோனிக்கு மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும். அதை சூப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடியவர் ஒரே தலை தான் நம்ம எம்எஸ் தோனி. அதனால அவருக்கு பிடிச்ச ஸ்லாட்டில் வந்து அவர் விளையாடும் போது டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம பிளே ஆஃபில் வந்து அண்ட் ஃபைனல் போக வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். அதனால எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே நிம்மதியாக தூங்க. அதிகாரப்பூர்வமாக எம்ஐ வெளியேறிட்டாங்க. கேகேஆர் அதாவது குவாலிஃபைடு ஆயிட்டாங்க என்றே சொல்லாங்க. செகண்ட் பிளேஸை வந்துட்டு உறுதி பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.